வெளிநாட்டு கம்பெனிங்கெல்லாம் இருக்குல்ல, இந்த டாமினஸ் அந்த மாதிரி நிறுவனங்களில் போய் உணவு நம்ம சாப்பிட்றது அதில் ஹலால்னு போட மாட்டாங்க. இது போன்ற உணவு நிறுவனங்களில் போய் சாப்பிட்லாமா மார்க்க சட்டம் உட்பட்டு? இன்னொரு சகோதரர்கிட்ட கேட்கும்போது, மார்க்க அறிஞர்கிட்ட கேட்கும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடலாம் பாய் எங்கே போனாலும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது கூடுமா? அதே மாதிரி சரவணா ஸ்டோரில் போனாக்கா மாடியில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டமாக தான் இருக்குது. நம்ம மக்கள் தான் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க கடைக்காரங்கிட்ட போய் கேட்டாக்கா எனக்கு தெரியாதுங்க அப்படின்றான். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தெளிவுபடுத்துனீங்கன்னா மக்கள் பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அசைவ உணவுகளை பொறுத்த வரைக்கும் அதில் அல்லாஹுடைய பெயர் கூறப்பட்டு ஹலாலான முறையில் இஸ்லாம் காட்டி தந்த அடிப்படையில் அறுக்கப்படக்கூடிய அந்த பிராணிகளின் இறைச்சிகளைத்தான் நம்ம உண்ணணும் அப்படிங்கிறது மார்க்க சட்டம். ஆனால் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் திரும்பக்கூடிய இடமெல்லாம் இறைச்சி கடைகள் வந்துருச்சு. அதுலையும் குறிப்பா கார்பரேட் இறைச்சி கடைகளாக மெக்டொனால்ட்ஸ், KFCன்னு பல இறைச்சி கடைகள் வந்துருச்சு. அப்ப அங்க எல்லாம் போய் இறைச்சிகளை சாப்பிடுறாங்களே, இது சரியா? ஹலால்னு போட்டாலே அது ஹலால் தானா? அது உண்மையிலேயே ஹலால் அப்படிங்கிறது பேணப்படுதானா? அதை எப்படி நம்ம உறுதி செய்யறது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கிறாங்க. அந்த சகோதரர் அவங்க கேள்வி கேட்ட மாதிரியே இஸ்லாம் அசைவ உணவுகளை சாப்பிட பொறுத்த வரைக்கும், அந்த பிராணிகளை அறுத்து சாப்பிடுவதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுவின் பெயர் கூறப்பட்டு அந்த பிராணி அறுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுவும் அதனுடைய குரல் வளைகள் அறுக்கப்பட்டு அந்த பிராணி அதனுடைய ரத்தம் முழுவதுமாக ஓட்டப்பட்டு அறுக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி அறுக்கப்பட்டிருக்கிற அந்த இறைச்சியை உண்ண வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடிய விஷயம். இது அல்லாத வகையில் அறுக்கப்பட்டிருக்கிற பிராணிகளாக இருந்தால் அவற்றின் இறைச்சிகளை நாம் உண்ணக்கூடாது. இதுல மார்க்கத்துல எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. கிளியராக தெளிவாகத்தான் நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கு. இப்ப நாம கண்ணுக்கு முன்னாடி லோக்கல் கடைக்கு போறோம், பிஸ்மில்லா சொல்லி இருக்கிறாங்க, இஸ்லாம் சொன்ன முறையில இருக்கிறாங்க, பாக்குறோம், வாங்குறோம், வர்றோம், சாப்பிடுறோம், ஓகே. ஆனால் நம்ம வெளியூர்களுக்கு பயணம் போறோம், அல்லது நம்முடைய ஊர்லயே நம்ம ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம். அந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா ஹலால்னு பேனர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே ஹலாலான முறையில் தான் அறுக்கப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இப்ப நம்ம என்ன செய்யறது? அவங்க ஹலால்னு போட்டாலே அது ஹலால் தானா? உண்மையிலே இது ஹலாலான முறையில் தான் அறுக்கப்படுதா? அதுக்கு எதுவும் உத்தரவாதம் இருக்குதா அப்படிங்கிறதையும் இந்த கேள்வியில ஒரு அம்சமா கேட்கிறாங்க. பொதுவா இந்த ஒரு ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணக்கூடிய கம்பெனிகள் இருக்குல்ல, இந்த KFC, McDonald's போன்ற இருக்கக்கூடிய கம்பெனிகள்ல இவங்க ஒரு ஸ்டாண்டர்டை என்ன செய்யறாங்கன்னா ஃபாலோ பண்றாங்க. இப்ப இப்படி ஒரு ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணக்கூடிய கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் அந்த நிறுவனங்களுக்கு சில இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய உலாமாக்களை கொண்டு செயல்படக்கூடிய சில இஸ்லாமிய அமைப்புகள் அதற்கென்று ஹலால் சர்டிஃபைட் பண்றதுக்குன்னு சில நிறுவனங்களை வச்சிருக்கிறாங்க. அந்த நிறுவனங்களின் மூலம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அவங்களுடைய அந்த கில்லட் கருவிகள் ஷார்ப்பா இருக்குதா, அது வந்து இறைவனுடைய பேர் சொல்லி அறுக்கப்படுதா, அது கரெக்டா தான் அந்த அறுக்கிற முறையை அவங்க அமைச்சிருக்கிறாங்களா என்பதையெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணி என்ன செய்யறாங்கன்னா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்படி சர்டிபிகேட் வாங்கித்தான் இது போன்ற சில அந்த ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய கம்பெனிகள் என்ன செய்யறாங்கன்னா ஹலால் அப்படிங்கிற போர்டு போட்டு செய்யறாங்க. சரி, அவங்க பேருக்கு சர்டிபிகேட் வாங்கும் போது மட்டும் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கடைபிடிக்காம இருந்தாங்கன்னா அப்படி ஒரு கேள்வி வரும்ல, அப்ப என்ன செய்யறது, அப்படி ஒரு சந்தேகம் தான் என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சரி, சர்டிபிகேட் வாங்காத சில கடைகள் இருக்கு, ரோட்டோர கடைகள் இருக்கு. பார்த்தா முனியாண்டி விலாசன் போட்டிருக்கு, ஒரு மாற்று மத சகோதரர் நடத்தக்கூடிய ஒரு கடை தான், அதுல ஹலால் போர்டு போட்டிருக்க. இப்ப இதை எப்படி நம்ம போய் சாப்பிடுறது? உண்மையிலேயே ஒரு முஸ்லீம் தான் அறுத்தாரா, பிஸ்மில்லா சொல்லி தான் அறுத்தாரா, முஸ்லாம் சொன்ன அடிப்படையில தான் அறுத்தாரா, இல்ல கழுத்து திருக்கி போட்டாரா தெரியலையே. இப்படியான கடைகள்லையும் சந்தேகம் வருமே அப்படின்னா அப்படி நம்ம எப்படி நடந்துக்கிறது அப்படிங்கும் பொழுது, மார்க்கம் என்பது நமக்கு ஒரு சக்திக்குட்பட்டு தான் எதையும் மார்க்கம் சொல்லுது. சக்திக்கு மீறி நம்ம எதையும் பார்த்து ஆய்வு பண்ணி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையை மார்க்கம் நமக்கு என்ன செய்யல, வழிகாட்டலை. நம்முடைய சக்திக்குட்பட்டு இது ஹலாலா ஹராமான்னு நம்ம பரிசோதிக்கும் பொழுது ஹலால் என்று நமக்கு சொல்லப்படுதுன்னா நம்ம அதில் பிஸ்மில்லா சொல்லி என்ன செஞ்சிடலாம், சாப்பிட்டுட்டு போயிடலாம். இல்ல எனக்கு சந்தேகமே இருக்கு என்று இருந்தாலும் கூட, இல்ல அறுக்காம இருந்துட்டாங்கன்னா, பிஸ்மில்லா சொல்லாம இருந்துட்டாங்கன்னா அப்படிங்கிற டவுட் இருந்தாலும் கூட அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு வழிகாட்டுதலை சொல்றாங்க. புகாரியில 2057வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட கேட்கிறான், யா ரசூலல்லாஹ், இன்ன கௌமன் யஅதூனனா பில் லஹ்மி, ஒரு கூட்டம் எங்கள்கிட்ட ஒரு இறைச்சியை கொண்டு வருது, லா நதிரி அதுக்குரஸ்மல்லாஹி அலைஹி அம்லா, அவங்க அந்த பிராணியின் மீது அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுத்தாங்களா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியல, அதை பத்திய நாலேஜே எங்களுக்கு இல்லை. இப்படியாக எங்களுக்கு ஒரு இறைச்சி வந்து கொண்டு வந்து தரப்பட்டா நாங்க என்ன செய்யணும் அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, சம்முல்லாஹ அலைஹி வகுலுஹு, அல்லாஹ்வுடைய பேரை அதன் மீது சொல்லி நீங்க சாப்பிடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வழிகாட்டக்கூடிய காட்சியை பாருங்க. உங்களுக்கு டவுட்டா இருக்கு, பிஸ்மில்லா சொன்னாங்களா சொல்லலையா, இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் அறுத்தாங்களா இல்லையாங்கிற ஒரு டவுட் வந்துச்சுன்னா ரொம்ப போட்டு குழம்பிக்கிட்டு இருக்காதீங்க. பிஸ்மில்லா சொல்லுங்க, சாப்பிடுங்க, சாப்டரை க்ளோஸ் பண்ணுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வழிகாட்டக்கூடிய விஷயத்தை பார்க்கணும். அப்ப நமக்கு டவுட்டா இருக்கு, உறுதியா தெரியல என்ற நிலை இருக்குன்னு சொன்னா நம்ம பிஸ்மில்லா சொல்லி என்ன செஞ்சிடலாம், சாப்பிட்டு போயிடலாம். இல்ல தெளிவா தெரியுது, பேனர் ஹலாலு, என்ன பாய் ஹலால்னு போட்டிருக்கீங்க, ஹலாலா ஓனர்ட்ட சொல்லிக்காதீங்க, சும்மா முஸ்லீம்லாம் வரணுங்கிறதுக்கான ஹலால் போட்டிருக்கிறாரு, ஓனர்ட்ட சொல்லிடாதீங்க, நம்ம வேலைக்கு பங்கம் ஆயிடும். இப்படி நமக்கு என்ன செய்யுது, தகவல் வருது. இப்ப ஹலால்னு பேனர்ல போட்டிருந்தாலும் நம்ம சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஏன்னா நமக்கு தெளிவாயிடுச்சு. தெளிவா அவங்க என்ன செய்யல, ஹலால் அடிப்படையில செய்யலன்னு தெளிவாகும் பொழுது அப்ப அறவே நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஹலால் போர்டு போட்டிருந்தாலும் தவிர்த்துக்கணும். நமக்கு தெரியல, அவங்க சொல்றாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க இது ஹலால் தாங்க, நாங்க ஹலாலா தான் செய்யறோம் பண்றோம், ஒரு முஸ்லீம் தான் வச்சு அறுக்கிறோம், அவங்க பிஸ்மில்லா சொல்லி தான் அறுக்கிறாங்க, இஸ்லாம் சொன்ன முறையில தான் அறுக்கிறாங்கன்னு நமக்கு சொல்லப்பட்டுச்சுன்னா அதை மீறி நம்ம போய் ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு நிலை இல்லை. அது நமக்கு சக்திக்கு மீறிய ஒரு செயலா போயிடுங்கிறதுனால அப்ப நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டுன்னு செஞ்சிடலாம், போயிடலாம். இல்ல அதை தாண்டி எனக்கு உறுத்தலா இருக்கு, இல்ல இருந்தாலும் ஒரு மனம் என்ன செய்யுது, ஒரு நெருடலாவே இருக்கு, எனக்கு ஒரு குழப்பமாக இருக்கு அப்படின்னா அதுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க, ஹலாலுன் பையினும் ஹராமுன் பையினும். ஹலால் தெளிவா இருக்கு, ஹராமும் தெளிவா இருக்கு. பைனஹுமா முத்தஷப்பிஹா, அந்த ரெண்டுக்கு மத்தியில ஒரு குழப்பமான நிலையில் இருக்கக்கூடியவைகளும் சிலது இருக்கு. அப்படி உங்கள யாராவது அந்த நிலையை அடைவீங்கன்னா அதுல இருந்து விலகிக்குங்கன்னா அவர் சொல்லலாம். அப்படி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருக்கு, ஒரு தெளிவுக்கு நீங்க வர முடியலைன்னா அதுல இருந்து நீங்க விலகிடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதரவங்க சொல்றாங்க. அப்ப பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க. இதுக்கு மீறி எனக்கு ஒரு குழப்பமாவே இருக்குன்னா ஏன் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு விலகிட்டு வீட்டுக்கு கோழி கடையில போய் ஒரு கோழியை வாங்கி நீங்களே இருந்து சாப்பிட்டு பொரிச்சு என்ன செஞ்சிருங்க, திருப்தியா என்ன செஞ்சிட வேண்டியதுதான், மாமிசத்தை சாப்பிட வேண்டியதுதான். அப்ப அந்த அளவுக்கு ஒரு மனக்குழப்பத்துக்கு போகக்கூடிய நிலைக்கு நம்ம தள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டு போயிடலாம். இருந்தாலும் எனக்கு நான் ஒரு பேணுதலா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையும் தவிர்த்து விட்டு நமக்கு உறுதி செய்யப்பட்ட நிலையில் எது இருக்கிறதோ அதை தேடி செல்வது என்பது ஆரோக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கிறத இதற்கான பதிலா.